பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். எபிரெயர் 10வது அதிகாரம் வசனம் 35, 36. ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது. இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நம்மளுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். என்றைக்கு ஞானஸ்தான தொட்டியில் நம்மளை அர்ப்பணித்து அன்றே உங்களுக்காக இந்த உலகத்துக்காக நான் மரிக்கிறேன், உங்களுக்காக எழுந்திருக்கிறேன்னு சொல்லி அர்ப்பணிக்கிறோமோ, ஒவ்வொருவர் மீது தேவன் வாக்கு கொடுக்கிறார். வாக்கு சொல்லி தான் நம்மளை அழைத்து இருக்கிறார். அந்த வாக்கு தத்தம் நிறைவேறுவதற்கு நமக்கு பொறுமை கொஞ்சம் அவசியம். அவசரப்படாதீங்க, தேவனுடைய பொறுமையில காத்திருங்க. நமக்கெல்லாம் தகப்பனாகிய ஆபிரகாம் 25 ஆண்டுகள் காத்திருந்தார். இன்றைக்கு வாக்கு தத்தங்கள் நிறைவேற ஆண்டவர் குறிப்பிட்ட காலங்களை வைத்திருக்கிறார். ஒரு சில வாக்குத்தத்தங்கள் அதே மாதத்தில் நிறைவேறும், ஒரு சில வாக்குத்தத்தங்கள் அந்த வருடத்தில் நிறைவேறும், ஒரு சில வாக்குத்தத்தங்கள் அந்த நேரம் வருகிற பொழுது கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். என்னுடைய விசுவாச பாதையில 2012ஆம் ஆண்டு தேவன் ஒரு வாக்கு பண்ணினார். எந்த இடத்துல ஆண்டவர் எப்படி உயர்த்த போகிறார் என்று வாக்கு பண்ணினார். 2015ஆம் ஆண்டுல அந்த வாக்கு நிறைவேறினது. 3 வருடங்கள் கழித்து அந்த வாக்கு நிறைவேறினது. ஆனால் சொன்னபடி ஆண்டவர் அந்த வாக்கை நிறைவேற்றி கொடுத்தார். இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தம் பண்ணிக்கார். எனக்கு நடக்கலையே நடக்கலையேன்னு தவித்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த தேவனுடைய சித்தத்தின்படி, நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது. இன்னைக்கு அந்த வாக்கு தத்தம் நிறைவேறணும்னா எல்லா இடத்துலையும் நான் தேவனுடைய சித்தத்தை செய்கிற ஒரு மகனாய் ஒரு மகளாய் இருக்கணும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஈசாக்கை கொடுப்பதற்கு முன்பாக அநேக இடங்கள்ல என்னுடைய சித்தம் இதுதான், இப்படித்தான் செய்யணும், பேசி பேசி பலப்படுத்தி பலப்படுத்தி ஆண்டவர் செய்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான மகனே மகளே, ஏதோ ஒரு காரியத்துல நீங்க சோர்ந்து போய் இதற்கு பிறகு எனக்கு நடக்காதா, ஆண்டவர் கொடுத்த வாக்கு நிறைவேறவே நிறைவேறாத, நிச்சயம் நிறைவேறும். ஆண்டவர் நிறைவேற்றி கொடுப்பார். ஆண்டவர் வாக்கு கொடுத்தால் நிச்சயம் அதை நிறைவேற்றுவார். அதற்காக தான் கடந்த நாட்களில் கூட ஒரு அருமையான ஒரு தேவ பிள்ளைக்கு ஆலோசனை கொடுக்கும்போது சொன்னேன், கர்த்தர் ஒரு புதிய பாதையை உங்களுக்கு ஆயத்தப்படுத்துகிறார். நீங்கள் உபவாசத்துல காத்திருந்து தேவனுடைய வாக்கை பெறுங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்ன வாக்கு கொடுக்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க.
இந்த rehoboth ஊழியத்திற்காய் காத்திருந்த பொழுது தேவ சமூகத்தில் காத்திருந்தேன். ஆண்டவரே, நீங்க எப்படி நடத்த சித்தமா இருக்கிறீங்க? rehoboth ஆதியாகமம் 26:22, நாம் தேசத்தில் பலுகி பெருகும்படிக்கு அதற்கு rehoboth என்று பெயரிட்டேன் என்று ஆண்டவர் வாக்கை கொடுத்தார். பல நாள் காத்திருந்த தேவ சமூகத்தில் ஆண்டவர் இந்த வாக்கை கொடுத்தார். இன்றைக்கும் நீங்க காத்திருக்கிறீங்க. இல்ல ஒரு சிலர் வாக்கை பெற்றுக்கொண்டீங்க. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும். தேவ சித்தத்தை செய்யுங்க. நீங்க சொல்றபடி செய்வாண்டவரை. நீங்க என்ன பாதை நடக்கிறீங்களோ நடப்பேன். நான் எதையெல்லாம் விடணுங்கிறவங்க அதை விடுவேன். நீங்க எதை பின்பற்றுறீங்களோ நான் பின்பற்றுவேன். உங்க வாக்கின்படி நடப்பேன்னு அவரை மட்டும் நோக்கி பாருங்க. ஆண்டவரை மட்டும் நோக்கி பாருங்க. அந்த வாக்கு தத்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்பட்டுறாதீங்க. வசனம் சொல்லுகிறது, வாக்கு தத்தம் பண்ணதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது. கொஞ்ச காலம், கொஞ்ச காலம் பொறுமையா இருங்க. வார்த்தையை கேட்குற நீங்க ரொம்ப அவசரத்தில் இருக்கிறீங்க. இந்த முடிவை நான் எடுக்க போறேன், அவசரமா அந்த முடிவை எடுக்க போறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணது நிறைவேற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் கரத்துல எல்லா வல்லமையும் இருக்கிறது. நிச்சயம் உங்களுக்கு வாக்கு பண்ணதை நிறைவேற்றுவார். அற்புதமான ஒரு குழந்தையை உங்களுக்கு கொடுப்பார். நீங்க எதிர்பார்க்கிற அந்த வெளிநாட்டு வேலையை கொடுப்பார். வேலையில் எதிர்பார்க்கிற உயர்வை கொடுப்பார். அவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்த வசனத்தை பிடித்து ஜெபிங்க. யாருக்கெல்லாம் முடியுமோ 3 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபிங்க. நிச்சயம் அந்த வாக்கை ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, மனமகிழ்ச்சியோடு இருப்பீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.